الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலான் கால பகல் வேளைகளில் அல் குர்ஆன் ஓதுவது சிறந்ததா அல்லது நபிலான தொழுகைகளில் ஈடுபடுவது சிறந்ததா என்பதை பொறுத்தவரையில் ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் இடத்தில் கேட்கப்பட்டு அவர்கள் சொன்ன விடைகளை புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. அல் ஜவாப் சஹீஹ் ஃபி அஹ்காமி ஸலாத்துல் லைல் வ தராவீஹ் என்கின்ற அந்த புத்தகத்தில் இதே போன்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அவர்கள் விடையளிக்கிறார்கள். அதனுடைய சுருக்கம் என்னவென்றால், இபாதத்துகளை பொறுத்தவரையில், குறிப்பாக நோன்பு கால இபாதத்துகளை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வணக்கங்களிலும் அதிக ஈடுபாடு காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஓதை கேட்டு அதை முராஜா பண்ணுவார்கள். இது அல் குர்ஆன் ஓதுவது பற்றி எமக்கு சொல்லுகிறது. அதே போன்று ரமலான் அல் குர்ஆனுடைய மாதம் என்பதனால் அல் குர்ஆனை ஓதுவதில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற போது, வகான இதா லகியஹு ஜிப்ரீல் அஜ்வத் பில் கைர் மின் அர்-ரீஹில் முர்சல, காற்றை விட வேகமாக அவர்கள் தர்மம் செய்யக்கூடியவர்களாக, நன்மை செய்யக்கூடியவர்களாக, இபாதத்தில் செய்யக்கூடியவர்களாக, இப்படி பல இபாதத்துகளிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு காலங்களில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த இபாதத் அதிகமாக செய்ய வேண்டும், இந்த இபாதத் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதை விட எல்லா இபாதத்துகளிலும் நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்தில் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இபாதத்துகளை பொறுத்தவரையில் சிலருக்கு அல் குர்ஆன் ஓதுகின்ற போது அவருடைய தக்குவா அதிகரித்து, சில நேரம் அழுகை வந்து ஈமான் அதிகரித்து காணப்படும். இது அவருடைய ஈமானுக்கும் அவருடைய எண்ணங்களுக்கும் அவருடைய பக்திக்கு மேற்ப அல்லாஹ்விடத்தில் கூலிகள் கொடுக்கப்படும். சிலருக்கு தொழுகையில் அவ்வாறான நிலைகள் ஏற்படும். தொழுகையில் அவர்கள் பக்தியோடும் அல்லாஹ் நெருக்கத்தை உணர்வது போன்றும் இருக்கும். அப்படியான சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு அந்த இபாதத்தில் அதிக நன்மை கிடைக்கும். எனவே ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய இபாதத்தில் எதில் அவர்கள் ஒரு மன திருப்தியையும் உள அமைதியையும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் காண்கிறார்களோ அதில் அதிகமாக ஈடுபடுவது பொருத்தமாக இருக்கும் என்பது அவர்களுடைய ஷேக் பின் பாஸ் அவர்களுடைய கருத்தாக காணப்படுகிறது. எனவே பெரும்பாலான எல்லா இபாதத்துகளிலும் குறிப்பாக அல் குர்ஆன் ஓதுவது, கியாமுல் லைல் தொழுவது, நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுவது, தர்மம் செய்வது, இப்படி எல்லா இபாதத்துகளிலும் நாங்கள் ஆர்வம் காட்டுவதே மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதை இங்கே நாங்கள் புரிந்து கொள்ளலாம். வல்லாஹு தஆலா அலம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.